தமிழக அரசும் காவல்துறையும் இணைந்து சென்னை நகருக்குள் பெரிய சிறிய வாகனங்களை வரக்கூடாது என்பதற்காக ஒரு நேரத்தை கடைபிடித்திருக்கின்றார்கள். நேரம் என்பது காலை ஏழு மணி முதல் மதியானம் பன்னெண்டு மணி வரையும், அதேபோல் மாலை பத்து மணியிலிருந்து தடை விதித்திருக்கிறார்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம்தான் இந்த வாகனத்தை இயக்க வேண்டியுள்ளது. இதற்காக நாங்கள் சென்னை நா சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளிகளை திரட்டி திரட்டி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் தோழர்களே. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்முடைய வாழ்வாதாரம் என்பது மோட்டார் தொழிலை பாதிக்கக்கூடிய வகையில் வாழ்வாதாரம் மிகவும் ஒரு மோசமான நிலையை இன்றைக்கு தாண்டி தாங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு நடத்தி கொண்டு இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அரசாங்கம் என்பது போக்குவரத்து துறை என்பது இன்றைக்கு இன்றைக்கு ஆன்லைன் அபராதத்தை ஆன்லைன் அபராதத்தை கடுமையாக இன்றைக்கு தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆன்லைன் அபராதம் என்பது ஒரு வாகனங்கள் செல்லுகின்ற பொழுது அதில் லோடு இருக்கிறதா இல்லையா என்பதை கூட பார்க்க முடியாமல் அவர்கள் போட்டோ எடுத்து அந்த வாகனத்தை வாகனத்தின் மீது ஆன்லைன் பதிவை செய்கின்றார்கள். இரண்டாயிரம் ரூபாய், நான்காயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் வரை இந்த இதை கொண்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை. இது மட்டுமல்ல, சாலையில் என் சென்னை நகரம் முழுவதும் இருக்கக்கூடிய சாலைகள் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சாலையை விரிவாக்க விரிக்க விரிவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை அரசாங்கம் நிராகரிக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாங்கள் கேட்பதெல்லாம் வாகனங்கள் நேரத்தை கட்டுப்பாடை தளர்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. நான்கு மணி நேரத்தில் எங்கள் வாகனங்களை இயக்க முடியாது. ஆகையால் காவல்துறையும் அரசாங்கம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து எங்களுடைய வாகனங்களை கடந்த ஆண்டு எப்படி இருந்ததோ அதே போல் நீடிக்க வேண்டும் என்பதால் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு உங்கள் அரசாங்கத்தையும் காவல்துறையும் கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு தமிழ்நாடு சாலை போக்குவரத்து சம்மேளனத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஏ.